திருத்தால் கொண்ட திருத்தணி மலை மீது நினைக்க.
வணக்கம். கட்டான உடலழகி, காந்தர்வ கண்ணழகி, சிட்டாக பறந்தவரும் சொக்க வைக்க சொல்லழகி, பார்க்க பரவச காட்டும், பேசும் வார்த்தைகள் போதையூட்டும், பாடு மானு பாடு. அப்படி இருக்கு நானும் இந்நாட்டு மன்னருக்கு இரண்டாம் தார மனைவியாக மடித்தாய் என்று பெயர் கொண்டு எவ்வித குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
வா கீழே வாயா.
அப்படி வாழ்ந்து வந்தாலும் அடுத்த என்னுடைய கணவரை சந்திப்பது வழக்கம். என்னுடைய கணவரை சந்திப்பதற்காக இந்நாட்டு காவலை பார்க்க விடம் அல்லவா? ஏண்டா காவல்?
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, எங்க அம்மாவ வந்து நின்னா முன்னாடி. டாபு டாபு டாபுடா டாபுலாக்கு டைடா டாபு டாபு டாபுடா டாபுலாக்கு டைடா.
ஏய், வரும்போது நல்லது உனக்கு மூதேவி, இன்னைக்கு என்னடா ஆச்சு?
கண்ணு கண்ணு முட்டிக்கிச்சு காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாபு டாபு டாபுடா டாபுலாக்கு டைடா டாபு டாபு டாபுடா டாபுலாக்கு டைடா.
ஏண்டா உனக்கு பேட்டி எதனா வீக் ஆயிடுச்சாடா?
கண்ணு கண்ணு முட்டிக்கிச்சு காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாபு டாபு டாபுடா டாபுலாக்கு டைடா டாபு டாபு டாபுடா டாபுலாக்கு டைடா.
நீ தூக்கு மாட்டுக்குன்னு சாவுடா.
டேய் ஓடி வா. எப்பேற்பட்ட சபை, அரசபை. இந்த அரசபையில் யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும், எவ்விடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற இடத்தில் பலமுறை நான் திறந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் தருவாயில் வந்தது வரதமா ஏண்டா அபசகுணமான வார்த்தையில பேசிக் கொண்டிருக்கின்றார். இப்பேற்பட்ட வார்த்தையெல்லாம் பேச சொல்லி உனக்கு யாரு கத்து கொடுத்தது?
பொட்டிக்கார மாமா.
யாரு? பெட்டிக்கார் மாமாவா? பெட்டிக்கார் மாமாவா? ஏண்டா ஒருவர் மீது அபரமாக பயிர் சுமத்த நான் கூசாம எப்படி இப்பெல்லாம் பேசுறீங்க? ஏண்டா அவர் யார், எப்பேற்பட்டவர், எங்க இருந்தவர், இப்ப எங்க இருக்கின்றார், எங்கிருந்து இப்ப எங்க வந்திருக்கின்றார்? அவரை பார்த்து இப்பேற்பட்ட வார்த்தையை சொல்வதற்கு உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? அவர் வாயை திறந்தாலே தீய சொற்கள் வராது, நன்மையான சொற்கள் மட்டும்தான் வரும். நல்ல சிந்தனை, நல்ல குணம், நல்ல மனம் உள்ளவர்.
ஆமா
அப்படி இருக்கும் பொழுது அவர் மீது அமரமாக பயிர் சுமத்திக் கொண்டிருக்கிறார். சொன்னது தவறு என்று சிரம் தாய் அவரிடத்தில் மன்னிப்பு கேளு.
வணக்கம் மாமா.
ஜியோமா
அதுக்குதான் பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, சேருவர் அருந்து சேர வேண்டும், பழகரை பார்த்து பழக வேண்டும் என்று சும்மாவா சொல்லியிருக்கிறாங்க. எந்த நேரமும் யார ஜத போட்டு சுத்தின்னு இருக்கிறார்?
மிருதங்கார மாமா.
யாரு
உங்க மாமா தானா?
வழங்கினா மாதிரி தான் நீ எவனா கூட சுத்தம்
நல்ல மனுஷமா சிவபக்தன்.
சவுண்டா பேசுற பட்டை போட்டா சிவ பக்தனா எல்லா ஐயாக்கு வாங்க அந்த ஜாதத்தை.
ஆமா
இத பார், நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுவா அரசவை.
சொல்லு சொல்லு சொல்லு. ஆமா
இந்த அரசவையில் எனக்கு முன்னதாக வந்து எனக்காகவே காத்து கொண்டிருக்கும். ஏன் கால தாமதம்? எங்க போயிட்டு வர?
அது அம்மா கேட்கற.
வேற எதை கேட்க சொல்றேன்?
சரி கேளுமா. அம்மா, எங்க ஊர் செய்யார் பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஏறி காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் போய் இறங்கிட்டோமா.
பஸ் ஏறி வந்து இறங்கிட்டேன்.
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் ஓரம் மூணு மணி நேரமா காத்திருந்தா ஒரு பஸ் கூட வரலாமா.
வருவதற்கு ஒரு பஸ் கூட வரவில்லை.
அதுக்கப்புறம் மூணு மணி நேரம் ஒரு பஸ் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல நின்று ஒரு ஜனம் ஏறுறாங்கப்பா.
கழித்து இல்லையோ ஏறினாங்களாப்பா?
ஏறோ ஏற ஏறாங்க.
ஏன் என்னை பத்தி சவுண்ட் பாக்ஸ் மாதிரி இருக்குதாடா?
எல்லாரும் போய் பின்னால ஏறுறாங்க.
எல்லாரும் போய் பின்னாடி ஏறினாங்க.
முன்னாடி போய் ஏறுறானா? ஏன் முன்னாடி ஏறி
தவறு நினைக்காதம்மா.
படி படி
எல்லோரும் பின்படியில் ஏறினாங்க, நான் போய் முன்படியில் ஏறினேன்.
ஏறுனேன்.
ஏறி உள்ள போய் பார்த்தா,
ஏன்பா ஏறி உள்ள போன? குளத்துல போக வேண்டியதானே?
ஏறி உள்ள இல்லைம்மா, பஸ்ஸுல ஏறி உள்ள போய் பார்த்தா இடமே கிடையாது.
ஆ அப்படியே கிடையாது.
அவ்வளோ கூட்டம்.
அவ்வளவு ஒரு கூட்டம்.
அந்த ஜனத்துலேயும் சுற்றி வச்சு பார்க்குற எங்கன்னா நாலு இடம் கிடைக்குமா பஸ்ஸுக்குள்ளமா.
ஆ ஆ பஸ்ஸுக்குள்ளார
அதுக்கப்புறம் பார்த்தா டிரைவருக்கு பக்கத்துலேயே ஒரு சீட்டு காலியாக கிடச்சி.
இருந்தது.
அது போய் உட்காந்துருமா.
ஆ பார்த்தா
உட்காந்து பார்த்தா ஏம்மா அந்த பஸ்ஸுக்கு ஒரே ஒரு டிரைவர் இருந்தா.
குட்டி, இந்த உலகத்துல எத்தனை பஸ் இருந்தாலும் கம்பல்சரி ஒவ்வொரு பஸ்ஸுக்கும் ஒவ்வொரு டிரைவர் தான் இருப்பாங்க.
ஐயோ, ஒரு டிரைவர் இருந்தாலும் பரவாயில்லம்மா, அவரு ஒரு வேலை செய்கிறாரு பாரு.
பரவாயில்லை. அப்படி என்ன வேலை செய்யறாரு சொன்னா தானே தெரியும்.
ஒரு வேலையா ரெண்டு வேலையா? அதே மாதிரி ரவுண்ட் ரவுண்டு தாமார் தட்டு இருக்குது, அதை பிடிச்சி
அது தாம்பளை தட்டு கிடையாது, அதுக்கு பேர் தான் ஸ்டேரிங்னு சொல்லுவாங்க.
சரிங்க. அது அது கூட பண்ண விடுமா.
ஆமாப்பா. ஆ
அதில் இந்த பக்கம் கீழே ரவுண்டு பட்டியாக ஒன்று இருக்குது, அதை போட்டு
அதுக்கு பேரு பிரேக்.
பிரேக்கா பிரேக்கா அது கூட பண்ண விடுமா.
பிரேக்கடா பிரேக்கு. ஆமா போகட்டும்.
அதில் இந்த பக்கம் இப்படி போய் ஒன்று முறிக்குது இப்படி இருக்குது, அதை கையில்
ஆ அதுக்கு பேர் தான் கீரு.
கீழாது இதெல்லாம் விட போடுமா.
ஆமா போகட்டும்.
அந்த பஸ்ஸுக்கு ஒரு அதிசயத்தை பார்த்தேன் போதும்.
பஸ்ல என்னடா அதிசயத்தை நீ பார்த்துட்டு
அதில் அந்த பக்கம் சைடில் ஒன்று போயிட்டு
அறிவில்லை உனக்கு, வயிற்றுக்கு சோறு தந்துங்க. நல்ல ஜனமா மூதேவி.
இல்லைம்மா, பஸ்ஸில் சைடில்
அது மேல போய் கை வச்ச, அதுக்கு பேர் ஆறுன்னு. அது மேல கை வைக்க சவுண்ட் வரும்.
ஆனாது அம்மா அந்த ஆறு மேலே சும்மா கைத்தம்மா வச்சேன், அதுவும் அப்படின்னு ஒரே சவுண்டுமா.
ஆமா வச்சு ஒரே சவுண்டு.
இது அத்தனை வேலையும் அந்த ஒரே ஆள் செய்கிறாரு.
வேலையும் ஒரே நபர் செய்யறாரு.
எனக்கோ இலகிய மனசு, அவருக்கு ஏதோ ஒரு
இலகிய மனது
சைலண்ட்.
வேலை வந்தா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போய் முறுக்கி இருக்குது.
உதவி செய்யலாமே. ஈரா
அது ரெண்டு கையிலும் முடிச்சுக்கிறேன். முடிச்சு இப்படி ஆட்டா ஆட்டா என் கையால் புடின்னு வந்துட்டுமா.
அடப்பாவி.
எதிர ஒரு லாரி ஒன்று வந்துச்சு. அந்த லாரியில் கொண்டு போய் மோதி எல்லாருக்கும் அடி.
மோதி ஆ நீ மட்டும் எப்படி குட்டி அதிர்ஷ்டவசமா பழிச்சு வந்துட்டேன்.
அதில் அடிப்படாத நான் வரல. ரொம்ப ஜனங்கள்லாம் அடிப்பட்டாங்களே, அவங்கள அப்படியே விட்டு வந்து முடியுமா?
ஆமாப்பா முடியாது.
என்ன செய்ய தெரியுமா?
என்ன செஞ்சு?
அடிப்பட்டவங்களை மொத்த பேர் இட்டு போய் மெக்கானிக் செட்டில் சேர்த்துட்டு பஸ் இட்டு போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு
ஆ ஏ புறம்போக்கே, அடிப்பட்டவங்களை அழைச்சிட்டு போயிட்டு அரசு மருத்துவமனையில சேர்த்துட்டேன். ஆக்சிடென்ட் ஆன பஸ்ஸை மெக்கானிக் செட்ல சேர்த்துட்டு வந்து சொல்லாம மாத்தி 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 சொல்லிட்டு இருக்கிறேன்.
நான் திருப்பி திருப்பி
வந்தது வரதும் வெட்டிக்காலியை கொட்டி அழுது கொண்டிருக்கின்றேன். அடுத்த தினமே யாரை சந்திப்பது வழக்கம்?
உன்னுடைய அத்தானை வழி மீது விழி வைத்து
நான் வருவேன் என்று ஓடி வா.
ஏய்,
மகாராஜா.
நான் நீ எங்கேயோ போயிருந்தேன்.
டேய் போன் பண்ண வந்துட்டானா?
நீ அவசரமா போயிக்கிற அந்த இடத்துல போய் நம்ம எங்க போகணும்னு வந்துருவாங்க. நான் இப்படி இங்க பாரு.
பணம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. பத்தல மேல முறை சொல்லிக்கு பரிசங்கள் இல்லாமல் ஒளி இசைக்க. கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன், கனவுகள் நினைவாக உறவு தந்தான் மனம் படைத்தேன். ஆ. பள்ளியறையில் நான் தனித்து நின்றேன், பக்கத்தில் வந்து நின்று கண் மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடுகின்றேன். தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தாய். மனம் படைத்தேன். ஆ.
ஆடா வாய்வோ, அது முதல்ல மம்டி வைக்கோ, எழுத்தி தான் துணினே தேடா பாய்ங்க. ஒரே கோழிக்கறி முட்டி வாசம்.
ஒரே வாழ்வு.
வனிதா,
உங்கள் அன்பு மனைவி, ஆசை மனைவி, செல்ல மனைவி, பாச மனைவி, இரண்டாவது மனைவி வனிதாவை மனதார வாழ்த்துக்கள் வந்தார்.
வனிதா, நீ என்றென்றும் சீர சிறப்போடு வாழ வேண்டும். மங்களம் உண்டாகட்டும். எழுந்திரு.
காலையில பொங்கலை உண்டாகட்டும்.
பொங்கல் வேணாம்மா.
என்னம்மா நான் என்ன பண்ண?
என்ன பண்ண அறிவற்றவனே, இப்பேற்பட்ட சபையில வந்து அசிங்கப்படுத்த பாக்குறியா?
நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்?
நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்?
ஆ
இயற்கை அதெல்லாம் இயற்கை, இயற்கை வெல்ல யாரும் முடியாது.
ஆமா ஆமா, அது
இயற்கை தடுக்க யார்
அது அப்பதானே வரணும். குபிலு குபிலு வருது, எரியுதுடா பாய்ங்க.
வாணி என் குடல்ல உன் குடல்ல நான் கடவுரை வைக்கிறதா போற போக்கு.
மம்பி வைக்கும் அங்க இடம் இல்லை.
டேய், யார் என்னுடைய கணவர், இந்நாட்டுக்கு மன்னர்.
ஐயோ ஆ யார்? ஆமா மன்னர்.
அவரை வணங்கிக் கொண்டிருக்கும் சமயத்தில் நீ என் பின்புறத்தில் என்ன செய்து கொண்டிருந்த?
ஆ நான் ஒளியும் இல்லையா வணங்கிருந்தான் நானும்.
என் இடமே கிடையாதா?
ஏன் இல்லையா? நீ எங்க வணங்கிருந்த?
முன்ன
இல்லை முன்னே இல்லை பின்னாடி வந்து வணங்கிருந்தா?
யார் பின்னாடி வணங்கினா?
உன் பின்னாடி தான்.
அவர் பின்னாடி வணங்க
அங்க இடம் இல்லையா?
கூட கூட பேசுகிறது.
ஐயோ ஐயோ ஐயோ.
சரி, போனது போகட்டும்.
ஆ
ஏதோ அறியாத பிள்ளைன்னு தெரியாம தவறு செய்து கொண்டிருக்க.
அம்மா அம்மா, உன் உடம்புல சின்ன குறை இருக்குதும்மா.
டேய், உனக்கு எப்படி தெரியும்? அவ உடம்புல குறை இருக்கு, உனக்கு எப்படி தெரியும்?
அது எனக்கு மட்டும் தான் தெரியும், உனக்கு தெரியாதுமா?
ஏய், எந்த குறையும் கிடையாது, எனக்கு தான் தெரியும்.
நான் கேட்டு போறேன்.
வனிதா, என்ன சொல்றான் அவன்? உன் உடம்புல குறை இருக்குன்னு சொல்றானே.
உன பாரு,
டேய், என் உடம்பு நீ அவளைத்தான் உனக்கு.
சத்தியமா இல்லைம்மா
அவர் எதனா தப்பா நினைக்க போறாருடா.
அவ உடம்பு நீ ஏன்டா பாக்குற?
பாக்குறேன்.
ஏய்,
ஏய்,
ஆ ரைட்டு மேடம், சத்தியமா சொல்றேன், உன் உடம்புல குறை இருக்குது.
ஒட்டப்ப கட்டிலே அடி படமான கிடப்பு.
நான் மச்சம் எங்கன்னா இருக்குதா? இருக்க இருக்க இருக்காத இடத்துல.
அதெல்லாம் இல்லைப்பா, உடம்புல தான் சொல்றேன்.
ஆ
யோ இல்லாத இடம் சொல்றேன், நீ எங்க
ஏ,
எங்க
தேடுற?
வேற என்ன சொல்ற?
உடம்புலயே வேற எதுனா
நீ போடு ஜாக்கெட்ல தான் குறையா இருக்குது.
அப்படி சொல்லி தொலையண்டா.
அப்புறம் எதால போற போக்கு வாங்கி
உடம்புல உடம்புலன்றா
உடம்பு எப்படி என் உடம்பு எப்படி பாக்குறது? இறந்த பையன் அட காரி மந்த கந்துல அவர் என்ன நினைப்பாரு? இருக்கிற என்ன நினைப்பாங்க?
ஏ, என்னை தவிர வேற யாரும் பார்க்க கூடாது.
ஐயோ அடடே.
நாட்டு மகாராஜா எப்பேற்பட்டுவேன்? தொட்டு தாலி கட்டிய கணவனை தவிர வேற எந்த ஆம்பளை ஏற எடுத்து பார்க்காத நானு. அப்படி என் உடம்பு பார்த்துட்டு பார்க்கறது தப்பா நினைக்க மாட்டாங்க. அட குருட்டுக்கிற பையன் மூஞ்சி பாரு, நல்லா கீர்குழி மாட்டியாட்டம். ஜாக்கெட்ல குறை
ஏய்
ஜாக்கெட்ல என்னடா குறை?
என்ன ஜாக்கெட்ல என்னங்க
ஆ கேள்.
தெரிந்தா பாரு சைடுல
ஆ ஆ பாரு, உனக்கு என் கண் தெரியாது, எங்களுக்கு
சரியா இருக்க, எந்த குறையும் இல்லையே,
இவர் பார்த்து கரெக்டாக
தெரியும்.
அழகா இருக்கு. இந்த மாதிரி ஜாக்கெட் யாருமே போட மாட்டாங்க.
சொல்லிடுவாரு.
அட என்ன வம்பா இது?
டேய், இத பாருடா, திருவண்ணாமலை மாவட்டத்திலே என்ன மாதிரி ஜாக்கெட் போடுற
என்னம்மா
ஏய்
யாருடா?
என் ஆயா இருக்குது,
வாய ஜாக்கெட்டே போறது கிடையாது.
அது ஸ்டைலு. ஆ ஆ இருங்க,
டேய், இங்க வா. நானுடைய மனைவும் குடும்ப ரகசியத்தை பேச போறோம்.
அது என்ன குறைன்னு சொன்னா என்ன குறைன்னு
நான் சொன்னேன் அதுக்கு விளக்கமா சொல்ல.
ஆஹா, சொல் சொல் சொல்.
அவ்வளோ அவசரப்படுற சின்னஞ்சிறு தப்பு தான். நேற்று கல்யாணம் ஆச்சேனா?
ஐம்பது மாசம்
வரும்.
சொல்லுடா.
ஜாக்கெட்ல என்ன என்ன தெரியுமா குறை? திரும்புமா மக்கள் எல்லாம் பார்க்கத்தானே என்னன்னு ஜாக்கெட்ல டெய்லர் என்னென்னவோ டிசைன் வச்சான். நாட்டு வச்சா, ஜன்னல் வச்சா, கது வச்சான். ஒரே ஒரு பாத்ரூம் தான் அதை வைக்கல.
அட பாவி, இதான் மரியாதை.
பாத்ரூம் இருந்தால் போயிடலான்னு பார்க்குறேன் நீயா?
சௌகரியமா இருக்கு.
சரி, நான் பாத்ரூம் வச்சிடுறேன்.
ஆ
இதுங்க உக்காந்துக்கிற அறியாத பசங்க திறப்பு பண்றியா?
நல்ல வருமானம் வரும். பத்து ரூபா ஆச்சா? ம் ஆச்சா? ம்
ஏய், யார் ஓகே சொன்னா? அக்கான்னு வாயினருக்கு கூப்பிடுற அக்கா கிட்ட இருந்து வாடா வந்து டோக்கன் போட்டு வைக்கிறியா?
பத்து ரூபாய்.
ஏய், இங்க வாங்க.
என்னம்மா?
இத பாரு, நானும் என்னுடைய கணவரும் அரசவையில் ரகசியத்தை பேச போறோம்.
பேசுங்க.
இந்த இடத்துல யாருமே இருக்க கூடாது.
யாருக்கு கூடாதா?
போ.
ஏம்மா எல்லாம் ஏந்து போங்க, எல்லாம் ஏந்து போங்க. ஏம்மா சீக்கிரம் எல்லாம் ஏந்து போங்க, எல்லாம் ஏந்துங்க, எல்லாம் வீட்டுக்கு போங்க. என்னம்மா
எங்க
நீ தான் சொன்ன யாரும் இருக்கக்கூடாதுன்னா, அதான் எல்லாம் ஏந்து போக சொல்றேன்.
அரசாங்கத்தில்
இந்த இடத்தில் இங்க யாருமே இருக்க கூடாது, நீ இருக்க கூடாது, போயிட்டு போட.
நீ ம நீ மட்டும்தான் இருக்கக்கூடாது இங்கே.
ஆமாம், போய் தான் ஆகணுமா?
போட போய் சொல்லிடா.
என்னம்மா
நீண்ட நாட்களாக விடுமுறை வேண்டும் என்று கேட்டாய் அல்லவா?
சத்தியமா கேட்டது
அரசாங்க விடுமுறை இன்னைக்கு உனக்கு
ஒரே நாள் தானா? லீவு முடிச்சானா? லீவு நாள் சம்பளம் சைலண்ட்.
நிச்சயமா லீவு கேட்ட சம்பளம் உனக்கு இருக்கு.
அப்படியா? சம்பளம் மட்டும் தானா?
வனிதா, வனிதா,
அத்தா,
என்னடி?
உன்னை எத்தனை ஒரு தொடப்ப கட்டில அடிக்கலாம்.
இல்லை, என் மேடி கூட வந்து
உங்க அண்ணன் அடிக்கீங்கன்னா அவளை குந்தானிங்க.
ஐயோ ஐயா, போய் தான் ஆகணுமா?
வாடா போடா.
நான் எப்பதான் வரணும்?
அரை மணி நேரம் கழிச்சு வாயேன்டா.
எவ்வளோ நேரம் ஆகும்?
ஏய், கூப்பிடும் போது வா போ.
என்னம்மா
ஏய்,
டேய், நீ இங்கே இருக்கக்கூடாது போ.
ஏன் என்ன என்னவா
நீ இங்கே இருந்தானா உன்னை வாரி அடிச்சிடும்.
உம்மால அது எப்பதான் வாங்கி நான் பார்த்துக்கிறேன்.
ஏதுடா, என்னடா உன் கதை?
போறியா இல்லையா இப்போ?
ஓ, இந்த வண்டி செல்ஃப் எடுக்காதம்மா.
ஏன்டா
நீ என்ன எடுத்து விட்றியா?
ஏய், என்ன தொடப்ப கட்டி அடிச்சேன்னு வச்சுக்க, சிவி சிங்கார்த்தி சிலுக்கு குத்தி அமுச்சு போடுவேன் நானு.
ஐயா ஐயா,
மத்த பொம்பளை நினைச்ச கதை என்ன, மோசமானவன் நானு.
எங்க ஆயா விடுவா?
ஏய் போடா, அடங்கி இறந்த பையன்.
ஐயா ஐயா.
வனிதா, நீ என்ன அழகு, என்ன அழகு!
என்னங்க?
காத்திருந்த கண்களுக்கு விருந்து.